முழு வீடியோ மற்றும் தொலைபேசி எண் வேண்டுமா? உடனே இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோ கீழே இருக்கிற
இந்த பொம்மையின் கைவிரலை தொடுங்க, போதும், முழு வீடியோ ஃபோன் நம்பர் கிடைக்கும்.
இப்போ சாணம் மட்டும், சாணம் கோமியம் கரைச்சி அதில் ஊற்றிடுங்க. சாணமும் கோமியும் கரைச்சி அதில் ஊற்றிடுங்க. அடுத்து மாவு எடுத்து அதே மாதிரி மாவு கொட்டுங்க. மாவும் நாட்டு சர்க்கரையும் கொட்டி நல்லா கலக்குங்க. மாவும் நாட்டு சர்க்கரையும் ஒட்டுங்க கொட்டுங்கண்ணா. கொட்டி கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கொட்டுங்க, எல்லாம் கொட்டிடுங்க. கொஞ்சமாக கோமியத்தை தண்ணியை தெளித்து அப்படியே கொஞ்சம் கட்டியாக பிசைங்க. போதும் போதும்ண்ணா போதும்ண்ணா. கோமியம், நாட்டு சர்க்கரை, பயிர் மாவு, வளமான மண், இதெல்லாமே வச்சுட்டோம். இதெல்லாமே நல்லா கலக்கி விடுங்க. கலக்கிட்டீங்களா அண்ணா? கொஞ்சம் சுற்றுங்க, இப்படிலாம் நீங்கள் சுற்ற முடியாது. நல்லா சுற்றுங்கண்ணா, நல்லா சுற்றுங்கண்ணா. நீங்கள் இப்படி ஜீவாமிர்தம் தயாரிக்க முடியாது, ரொம்ப லேட் ஆகும். மெதுவானா நல்லா ஒன்னோட கலக்கிற மாதிரி சுற்றணும். ஓகே, 40 டைம் சுற்றிருங்கண்ணா, போதும்ண்ணா, போதும். சரி, ஓகே, கழுவி வச்சுட்டு மேலே கட்டுங்க கயிறு வச்சு. இது வந்து எவ்வளோ நாள் தயாராகும்? எப்படி தயாராச்சுன்னு நமக்கு தெரியும். வெள்ளை கலரில் வரும், இந்த புளிச்ச வாசனை உங்களுக்கு வரும். எவ்வளோ நாள் வரையும் வச்சு பயன்படுத்தலாம்? 7 நாள் பயன்படுத்த முடியலன்னா எப்போல்லாம், ஆமாம், வெயில் இல்லாமல் டைம் கொடுக்கணும், இல்லாட்டி ஈவினிங் டைம் கொடுக்கணும். எப்போல்லாம் உங்களுக்கு வந்துட்டு தண்ணி கொடுக்குறீங்க அப்போ எல்லாமே ஜீவாமிர்தம் கொடுக்கணும். ஜீவாமிர்தம் வறண்ட நிலத்தில் கொடுத்துடலாமா? தண்ணியே பாய்க்கல, அப்படியே இருக்கு, ஒரு 10 நாள் விட்டுட்டோம், அப்படியே கொடுத்துடலாமா?